பொழிச்சலூர் பகுதி தொண்டரணி தலைமை தளபதி மக்கள் இயக்கம் சார்பில் இருநூறு பேருக்கு பொங்கல் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா சென்னை பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் பிரதான சாலையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பொழிச்சலூர் பகுதி தொண்டரணி தலைமை விஜய் மக்கள் இயக்க சார்பில் பொழிச்சலூர் பகுதி தொண்டரணி தலைவர் வினோத்குமார் தலைமையில் பொங்கல் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தொண்டரணி தலைவர் டாக்டர் கில்லி சரத்குமார் கலந்து கொண்டு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தொண்டரணி பெயர் பலகையை திறந்து வைத்து இருநூறு பேருக்கு பொங்கல் நலத்திட்ட உதவியான கரும்பு, சேலை, பொங்கல் தொகுப்பு பைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அகிலன் என்ற குழந்தைக்கு பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் பகுதி செயலாளர் யுவராஜ், பொருளாளர் விவேக், துணைத் தலைவர் முரளிதரன், துணைத் தலைவர் பிரதீப், துணை செயலாளர் ராபின், துணை செயலாளர் கார்த்திக், இன செயலாளர் முத்து, அமைப்பாளர் சந்திரா உட்பட ஏராளமான விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அது சரி, பொண்ணுங்க தான் உலகத்துல எல்லாமே. அதனால தான்.